ஏங்க யாருங்க இந்த பார்வதி? யார் சொல்லுங்க பார்க்கலாம். அவங்கள ஏதாவது சொல்லி கொஞ்சம் நிறுத்துங்களேன். சும்மா கொளுத்தி போட்டாங்க. அது பட்டா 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 பட்டான்னு தீபாவளி பட்டாசு மாதிரி அங்கங்கே வெடிச்சிட்டு இருக்கு. ஒரு பக்கம் எம்ஜே, இன்னொரு பக்கம் ஆதிரை, இந்த பக்கம் கேப்டன் கனி, அந்த பக்கம் பிரவீன்ராஜ், இந்தான பக்கம் கெமி அப்படின்னு சொல்லி எல்லாரையும் இன்வால்வ் பண்ணி அவ்வளோ பெரிய பிரச்சனை. எங்களுக்கு சோறு ஏன் போட்ட அப்படின்னு சொல்லி கேட்குறவங்க ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் நாங்கள் ஸ்ட்ரைக் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறவங்க இன்னொரு பக்கம், அந்த பொண்ணு எங்களுக்கு வேலைக்கு வேணவே வேணான்றதுக்கு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் இல்லை அந்த பொண்ணை வச்சு தான் வேலையே செய்யணும் அப்படின்றது ஒரு பக்கம். யாருங்க இந்த பார்வதி? யார்? இதுக்கெல்லாம் காரணமே அவங்க தான். காலையிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு 12 மணி வரைக்கும் பிளாஸ்ட்னா பிளாஸ்ட், அப்படி ஒரு பிளாஸ்ட்டு, அவ்வளோ சண்டைகள், ஒவ்வொருத்தருடைய முகத்திலையும் கிழிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு தான் வந்து சொல்லி ஆகணும். ஸோ அப்படி என்ன சம்பவம் நடந்தது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் லைக்கை போட்டு வீடியோ பாருங்கள். வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். இன்றைக்கி என்ன சண்டை நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி நேற்றுக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத கொஞ்சம் ஓவர் வியூவாக வந்து பார்க்கலாம். நேற்றுக்கு எஃப்ஜே அவர்கள் வந்து வாங்க இந்த பொருளை எடுத்துகிட்டு போய் அங்கே வைங்க அப்படின்னு சொல்லி விஜே பார்வதி அவர்களை கூப்பிட்டுருப்பாங்க. அப்படி கூப்பிடும்போது விஜே பார்வதி இல்லைங்க நான் டீ குடிச்சிட்டு வரேன், டீ குடித்தா மட்டும் தான் நான் வந்து வேலை செய்வேன், ஏன்னா வெறும் வயிற்றுல வந்து என்னால் வேலை செய்ய முடியாதுங்க அப்படிங்கிற மாதிரி விஜே பார்வதி வந்து சொல்லியிருப்பாங்க. அதுக்கு ஒரு பெரிய சண்டை வந்து நடந்திருக்கும். அதுக்கப்புறம் கேப்டன் என்ன முடிவு பண்ணியிருப்பார் அப்படின்னா, ஓகே அவங்க வந்து டீ சாப்பிட்டு வரட்டும், அவங்களுக்கு ஏதாவது சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வரட்டும், அதுக்கப்புறம் வேலைகள் கொடுங்க, அவங்க வந்து செய்வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்யூஷன் வந்து சொல்லி முடித்தாங்க. இன்றைக்கி என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எஃப்ஜே இருக்கார் இல்லையா, அந்த மனுஷன் வந்து ஒரு நல்ல மனசோட ஓகே நம்ம வந்து உயர்தர உணவெல்லாம் சாப்பிட்றோம் சூப்பர் டிலக்ஸ் ஹவுஸில் இருக்கிறதுனால, சரி இதெல்லாம் பார்த்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக பிக் பாஸ் ஹவுஸில் இருக்கக்கூடிய ஆட்களுக்கெல்லாம் வாயிலிருந்து எச்செல்லாம் ஊறும். ஸோ அதனால் நம்ம அந்த மாதிரி பண்ண வேண்டாம், அவங்களுக்கு டெம்டெல்லாம் ஆகும், அந்த மாதிரி பண்ண வேண்டாம், நம்ம லிவிங் ஏரியாவுக்கு போய் சாப்பிட்லாம், தனியாக போய் சாப்பிட்லாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவு பண்ணுறாங்க. எல்லாருமே போய் லிவிங் ஏரியாவில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாரு வந்து ரெடி ஆகிட்டு அவங்களும் சாப்பிட்டாங்க, ரெடி ஆகிட்டாங்க. ரெடி ஆகிட்டு ஏதோ it's means reels பண்ணிட்டு இருக்காங்க. யாரும் நம்ம திவாகர் இருக்கார் இல்லையா, அவர் கூட சேர்ந்துக்கிட்டு பேசிட்டு வந்து இருந்துட்டு இருக்காங்க. ரீல்ஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி இருந்து பேசிட்டு இருக்காங்க வியானாவும் விஜய் பார்வதி, அதுக்கப்புறம் திவாகர். அந்த நேரத்தில் பாரு அவர்களை எஃப்ஜி அவர்கள் வந்து வாங்க வேலை செய்யுங்க அப்படின்னு கூப்பிட்றதுக்கு பதிலாக இவர் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, பாரு இங்கே வாங்க அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி பாடி லாங்குவேஜோட ஒரு மாதிரி சோபா மேலே உட்காந்துக்கிட்டு ஒரு மாதிரி வந்து கூப்பிட்டாருங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா விஜய் பார்வதிக்கு வந்து no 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 no, இந்த ஆட்டிடியூடெல்லாம் கூப்பிட்டீங்கன்னா நான்லாம் வர முடியாது, உனக்காலாம் வர முடியாது, நீங்கள் இப்படி கூப்பிட்டாலாம் வர முடியாது அப்படின்னு சொன்ன உடனே எஃப்ஜேவுக்கு செம்ம கோவம், நான் கோவம், அப்படி ஒரு கோவம். என்ன மாதிரி பேசினார் பாருங்க மனுஷன். ஏய் எதுவுமே செய்ய மாட்டேன் அப்படின்னா, எதுவுமே க்ளீன் பண்ண மாட்டேன், எதுவுமே செய்ய மாட்டேன், கூப்பிட்டா வர மாட்டீங்க, செய்ய சொன்னால் செய்ய மாட்டீங்க அப்படின்னா நீ எல்லாம் எதுக்கு பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்த, நீ வராமல் வெளியவே இருக்க வேண்டியது தானே, எதுக்காக உள்ளர வந்த அப்படின்னு சொல்லி எஃப்ஜே பிடிச்சி கிளி கிளின்னு கிழிச்சு விட்டாப்புல. பார்வதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா, டேய் நீ இப்படி கூப்பிட்டாலாம் என்னால் வரவே முடியாது, நீ வந்து ஒழுங்காக கூப்பிடணும், எப்படி நாங்கள் வேலை வாங்கணும் அப்படிங்கிற வேலை வந்து பார்த்தீங்கன்னா உங்களதோட இது, ஸோ அப்போ நீங்கள் கரெக்டாக வந்து வேலை வாங்கணும் அப்படின்னு சொல்லி இவங்க ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாக்குவாதம் வந்து பண்ணிட்டு இருக்காங்க.
எஃப்ஜேவால் அதை ஏற்றுக்கவே முடியல. நேற்றுக்கு அப்படி தான் வந்து கூப்பிட்டோம், வேலை செய்ய மாட்டேன் அப்படின்னு சொன்னீங்க, டீ குடிச்சிட்டு வரோம் அப்படின்னு சொன்னீங்க, சரி ஓகே அதெல்லாம் ஏற்றுக்கிட்டோம். இன்றைக்கி வந்து என்ன பிரச்சனை, சாப்பிட்டு தானே இருக்கீங்க, வாங்க க்ளீன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டா கூட ஏன் வர மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி விஜய் பார்வதி அவர்களை வந்து கேட்டுட்டு இருக்காப்புல. உடனே கேப்டன் உள்ளார வந்து என்ட்ரு ஆகுறாங்க. எப்பயுமே எஃப்ஜேவுக்கு சபரிநாதனுக்கெல்லாம் ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா கேப்டன் இமீடியட்டாக வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரு ஆகிடுவாங்க. இந்த ஒரு விஷயத்தை வந்து பார்வதி எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, இல்லை அவன் அங்கே போய் உட்காந்து சாப்பிட்டுட்டு எனக்கு தண்ணி கொண்டு வா, அதுக்கப்புறம் ஏய் இங்கே வா அப்படின்னு கூப்பிட்றது, பாரோ இங்கே வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்றது, ஒரு மாதிரி ஆட்டிடியூட இப்படி உட்காந்துட்டு இப்படி கூப்பிட்றான், அப்படிலாம் கூப்பிட்டா என்னெல்லாம் வேலை செய்ய முடியாது, வேலை வாங்குறதுக்குன்னு ஒரு முறை இருக்குது, வேலை வாங்குறதுக்குன்னு ஒரு ஆட்டிடியூட் இருக்குது, இந்த மாதிரி ஆட்டிடியூட்லாம் பண்ணால் நான் வேலை செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி பார்வதி அவர்கள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இதை வந்து கேப்டன் வந்து அப்சர்வ் பண்ணுறாங்க. கேப்டன் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் என்னம்மா எப்போ பார்த்தாலும் இதே பிரச்சனை வந்து பண்ணிட்டு இருக்கீங்க, அவங்க வேலை சொன்னாங்க அப்படின்னா அதை நீங்கள் செஞ்சு தானே ஆகணும், எப்போ பார்த்தாலும் நீங்கள் ரூல் பிரேக் பண்ணுறீங்க, இந்த மாதிரி வேலையெல்லாம் நீங்கள் பண்ணாதீங்க, ஸோ நீங்கள் வந்து வேலையே பண்ண மாட்டேன் அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஓரம் போய் உட்காந்துக்கோங்க தயவு செய்து. இதுக்கு விஜய் பார்வதி முடியவே முடியாது, நல்லா வேலையெல்லாம் செய்ய முடியாது, அவங்க வந்து கூப்பிட்டதே வந்து தப்பு அப்படி இப்படின்னு வந்து சொன்ன உடனே கனி வந்து கட் அண்ட் ரைட்டாக வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள் நீங்கள் தான் செஞ்சு ஆகணும், அதை விட்டுட்டு சும்மா எல்லாருக்கும் ஒரு ரூல்ஸ் இருக்குது, எல்லாருமே அதை ஃபாலோ பண்ணுறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் மட்டும் ஃபாலோ பண்ண மாட்டேன் அப்படின்னு சொன்னால் எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு சொல்லி கேட்டோடனே விஜய் பார்வதி என்ன சொல்கிறாங்கன்னா, 20 பேர் ஒரு ரூல்ஸை ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னா அந்த ரூல்ஸை நான் ஃபாலோ பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி விஜய் பார்வதி வந்து சொல்கிறாங்க. பட் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் இஷ்டத்துக்கு, நான் சொல்ல வர்றது என்னென்னா, உங்கள் இஷ்டத்துக்கு இருக்கிறதுக்காகலாம் அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்து வரல. இப்போது அது ஒரு காம்ப்ளிகேட்டட் ஆகுது, ஒரு காம்ப்ளிகேஷன் வருது, ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அதை ஷார்ட் அவுட் பண்ணும், அதுக்கு வந்து என்ன பிரச்சனைகள் இருக்குது அப்படின்றத வந்து இவங்க பாயிண்ட் அவுட் பண்ணி அதை பற்றி பேசணும். ஓகேங்களா? இப்போ பார்வதியை கூட வந்து போயிட்டு கேப்டன் கிட்ட இங்கே பாருங்கள் இப்படியெல்லாம் வேலை வாங்குறாங்க, இந்த மாதிரி வந்து கூப்பிடுறாங்க, இது வந்து எனக்கு அநாகரிகமாக தெரியுது, இது வந்து ரொம்ப தப்பாக தெரியுது, அவங்களுடைய பர்சனல் திங்ஸ் குறிப்பாக வந்து தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு போய் கொடுக்க சொல்கிறாங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து எங்களால் பண்ண முடியாது, ஸோ இது நீங்கள் வந்து கன்சோல் பண்ணி பேசுங்க அப்படின்னு சொல்லியிருந்தால் அது வந்து கரெக்டாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பட் இவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, நான் வெளியெல்லாம் அப்படி தான், நான் வந்து இப்படியெல்லாம் வந்து வேலையெல்லாம் செய்ய மாட்டேன், நான் இப்படியெல்லாம் வந்து பேசினாக்கா நான்லாம் அதை ஒத்துக்கவே மாட்டேன், இந்த மாதிரி ஆட்டிடியூட்ல இருந்தால் எனக்கு சுத்தமாக பிடிக்காது அப்படிங்கிற மாதிரி வந்து விஜய் பார்வதி சொல்கிறாங்க. பட் இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப தவறான ஒரு விஷயம். அதே போல் 20 பேர் செய்யக்கூடிய வேலையே, அதுவும் பொதுவாக இருக்கக்கூடிய ரூல்ஸை நான் மீறுவேன், அதுக்காக நான் நல்லவ அப்படின்னு நானும் சொல்லலை. அதே மாதிரி எல்லா ரூல்ஸும் அவங்க ஃபாலோ பண்ணுற அவங்களும் வந்து நல்லவங்க அப்படின்லாம் வந்து சொல்ல கிடையாது. ஸோ அவங்கவுங்க இதுக்கு அவங்கவுங்க தான் நல்லவங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து விஜய் பார்வதி வந்து பேசினாங்க. எல்லாம் ஓகே. பட் என்னை பொறுத்த வரையிலும் விஜய் பார்வதி லிட்ரலாக சில மிஸ்டேக்ஸ் வந்து பண்ணிக்கிட்டே வந்துட்டு இருக்காங்க தொடர்ந்து. ஏன்னா ஆரம்ப காலகட்டத்தில் இவங்க இந்த மாதிரிலாம் எதிர்த்து பேசும்போது கரெக்டாக இருக்கிற மாதிரி வந்து இருந்தது. பட் இப்போ வந்து வாண்டடாகவே சில விஷயங்களை வந்து பண்ணுறாங்களோ அப்படிங்கிற மாதிரி வந்து இருக்கு. ஏன்னா பிக் பாஸ்க்குன்னு ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குது. அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை வந்து வயலேட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது தான் இன்னொரு ரூல்ஸே. இவங்க வந்து அடிக்கடிக்கு வந்து அந்த ரூல்ஸை வந்து வயலேட் பண்ணுறாங்க. அண்டு யாராவது அதாவது ஒன்று வேலை வாங்குறவன் சொல்கிறதாவது கேட்கணும், அதையும் கேட்க மாட்டேங்கிறாங்க. ரெண்டாவது கனியக்காக்குறாங்கல்ல, அவங்க கேப்டன், அவங்க சொல்கிறதையும் வந்து கேட்க மாட்டேறாங்க. அவங்க வந்து அஃப்கோர்ஸ் அவங்க வந்து பயாஸ்டாக தான் வந்து இருந்துட்டு இருக்காங்க. எஃப்ஜேக்கு தான் பயங்கர சப்போர்ட்டிவாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. அதுக்கான ரீசன் என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் லேட்டராக வந்து சொல்கிறேன். But any rules is a rules, we should follow the rules, ஓகேங்களா? அப்படி இருக்கும் பொழுது ஒன்று அவங்க சொல்கிறவங்களாவது கேட்கணும், இல்லைனா கேப்டன் சொல்கிறதாவது கேட்கணும். அட்லீஸ்ட் இல்லை பிக் பாஸ் வந்து ஒரு ரூல்ஸ் போட்டிருக்காருல, அதையாவது ஃபாலோ பண்ணணும். இவங்க எதுவுமே ஃபாலோ பண்ணாமல் எனக்கு வந்து பிடிக்காது, எனக்கு வந்து தெரியாது, அவங்களோட ஆட்டிடியூட் எனக்கு பிடிக்கல அப்படின்னா இது வந்து வாண்டடாக செய்கிற மாதிரி வந்து இருந்துட்டு இருக்கு. ஒரு பக்கம் எஃப்ஜே செய்கிறது வாண்டடாக செய்கிற மாதிரி வந்து இருக்குது, இன்னொரு பக்கம் விஜே பார்வதியும் வாண்டடாக செய்கிற மாதிரி வந்து இருக்கு. மக்கள் ஒரு கட்டத்தில் எப்படி ரியலைஸ் பண்ணுவாங்க அப்படின்னா, ரெண்டு பேருமே டேய் என்னடா கண்டென்ட்டுக்காக இப்படியெல்லாம் புழுகுறீங்க, இப்படியெல்லாம் வந்து பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற லெவலுக்கு வந்து போயிடும். ஏன்னா டே பை டே அதுவே பிரச்சனை, அதுதான் பிரச்சனை அப்படின்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிறதே தெரியல. ஒன்று அவங்களால சொல்யூஷன் சொல்ல முடியணும். அவங்க சொல்யூஷன் சொன்னாலும் இவங்க ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. அதே மாதிரி இவங்க ஏற்றுக்கிற மாதிரி அவங்க சொல்யூஷன் வந்து சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஸோ இவங்க ரூல்ஸவும் மீறுறாங்க, அந்த ரூல்ஸவும் இவங்க ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறாங்க. அப்புறம் கேப்டனாலையும் என்ன கேட்க முடியல, சூப்பர் டிலக்ஸ் ஹவுஸில் இருக்கக்கூடிய ஆட்களாலையும் எதுவும் கேட்க முடியல. அப்போது என்ன பண்ணுறதுனே தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருந்து இருக்காங்க. பட் அதுக்காக பார்வதி மேலே எல்லா தப்புகளும் இருக்குது அப்படின்னு நான் சொல்ல கிடையாது. ஏன்னா எஃப்ஜேவுடைய பாடி லாங்குவேஜ் அந்த மாதிரி தான். அவன் லூசு பையன் மாதிரி வந்து பேசுவான். ஒரு கட்டத்துல எல்லாம் வந்து விஜய் பார்வதி வந்து நீ வந்து சீப், இவ்வளோ கேவலமாக நீ கேம் ஆடுறது வந்து இவ்வளோ சீப்பாக விளையாடுற, சீப் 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 அப்படின்னு சொல்லி திட்டினே வந்திருக்கான். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா எஃப்ஜே வந்து பண்ணிட்டு இருக்காப்புல. ஸோ அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் எல்லாருமே ஒன்று கூடுறாங்க. கூடும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா கனியக்காவால் என்ன சொல்யூஷன் சொல்கிறதுனே தெரியல. சொல்லக்கூடிய சொல்யூஷன்ஸை வந்து பார்வதி ஏற்றுக்கவும் முடியல. எஃப்ஜே அவர்களுக்கு வந்து பயங்கரமாக சப்போர்ட்டிவாக தான் வந்து பேசிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க வந்து வேலை வாங்குறது தான் அவங்களுடைய வேலை. அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் செய்யுங்க. ஸோ நீங்கள் கன்சிடர் பண்ணி கொஞ்சம் மெதுவாக சொல்லுங்கள், கொஞ்சம் பொறுமையாக சொல்லுங்கள், இல்லை கொஞ்சம் அம்பலாக சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேப்டன் வந்து சொல்லியிருந்தாங்கன்னா கரெக்டாக வந்துருந்துருக்கும். பட் எஃப்ஜே சொல்லிட்டார், நீங்கள் செஞ்சுதான் ஆகணும். அவர் வந்து அப்படி சொல்லிட்டாக்கா நீங்கள் செஞ்சு தான் ஆகணும், அது பேர் வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் அப்படின்னு எல்லாம் சொல்கிறது வந்து ரொம்ப ரொம்ப தப்பு. இதுக்கிடையில் ஆதிரை வேறு, அந்த பொண்ணு இருக்கிறதுலேயே ஒரு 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 ஒஸ்ட்டான பொண்ணு அப்படின்னு தான் வந்து சொல்லி ஆகணும். எங்கே எஃப்ஜே இருக்கான், எங்கே பிரச்சனை நடக்குதோ அந்த இடத்துல வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த ஆதிரை வந்து தேவையில்லாமல் வந்து முந்திரி கொட்டை மாதிரி மூக்க நுழைக்கிறது தான் அவங்களோட வேலை. இவ்வளோ பிரச்சனைகள் ஆரம்பித்து தொடங்கி எஃப்ஜே திட்டிட்டு போகிறான், சீப்பு அப்படி இப்படின்லாம் வந்து சொல்லிட்டு இருக்கான், திட்டிகிட்டு இருக்கான். அதுக்கிடையில் திவாகரில் அவர் கூப்பிட்டு, பார்வதியை கூப்பிட்டு, அதுக்கப்புறம் வியானாவை கூப்பிட்டு ரீல்ஸ் பண்ணிட்டு இருக்காருங்க. கேமரா முன்னாடி ரீல்ஸ் பண்ணிட்டு டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. செம்ம காண்டாயிட்டாங்க ஒட்டு மொத்த பேரும். அப்படி இப்படி காண்டாவில் வெறி ஆயிட்டாங்க அப்படின்னு தான் வந்து சொல்லி ஆகணும். இந்த பிரச்சனை அடுத்த கட்டத்துக்கு வந்து போகுது. என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து அந்த அந்த ஷூட்லாம் வந்து போயிட்டு போட்டுகிட்டே வந்து இருந்துட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இல்லை இல்லை அவங்க ஒர்க்கே பண்ணக்கூடாது, அவங்க பண்ணவே தேவையில்லை அப்படின்னு சொல்லி எஃப்ஜே வந்து சொல்லிட்டு இருக்கான். ஓகேங்களா? அந்த நேரத்தில் வந்து ஏன் நீ அப்படியெல்லாம் வந்து சொல்கிற, உன்னுடைய பெட்டை வந்து க்ளீன் பண்ண வேணாம்னா க்ளீன் பண்ண வேணாம்னு சொல்லிடு, மற்றவங்களை வந்து க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்ற மாதிரி வந்து சபரி, வினோத் இவங்கெல்லாம் வந்து பிளான் பண்ணி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உள்ளே போட்டோம் க்ளீன் பண்ணிட்டோம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கிடையில் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு சோறு கூட போடாதீங்க அப்படின்ற வார்த்தைகள்லாம் விடுறாப்புல எஃப்ஜே. அவனுக்கு சோறு கூட போடக்கூடாது அப்படின்னு சொல்லி இவர் என்ன பண்ணுறாரு, லைட்டரை வந்து எடுத்துடுறாப்புல. லைட் இருந்தால் தானே சாப்பாடு ஆகும். ஸோ இவர் என்ன பண்ணுறாரு, லைட்டரை எடுத்த உடனே பிரவீன் ராஜுக்கு வந்து செம்ம காண்டாயிடுது. ஏன்னா கிச்சனுக்குள்ளே யாருமே வரக்கூடாது, கிச்சனுடைய ப்ராப்பர்ட்டிஸை யாருமே தொடக்கூடாது, கொடுக்கக்கூடிய சாப்பாடை மட்டும் சாப்பிட்டு வாஷ் பண்ணிவிட்டு கிளம்பிட்டே இருக்கணும். அதுதான் வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன். ஏன்னா அவங்களுக்குன்னு ஒரு பொறுப்பு கொடுத்துருக்கு, அதனால ஒரு பிரச்சனை வந்திருக்கு. ஏன்னா விஜய் பார்வதி அது மேலே ஏறி உட்காந்ததுனால தான் லாஸ்ட் வீக்கில் வந்து அவங்க சாரிலாம் மன்னிப்பெல்லாம் வேறு கேட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இவர் வந்து அந்த லைட்டரை வந்து எடுத்த உடனே பிரவீன் ராஜுக்கு வந்து பயங்கர கோவம் வந்துடுது. நீங்கள் அந்த லைட்டரை எடுத்துடக்கூடாது, கீழே வைங்க அப்படின்னு சொன்னோடனே, அப்படி தான் நான் எடுப்பேன், அப்படி தான் நான் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னோடனே கெமிக்கு வந்து பயங்கர கோவம் வந்துடுது. ஏன்னா கஷ்டப்பட்டு நாங்கள் வேலை செஞ்சுட்ருக்கோம், எல்லோரும் சாப்பிட்டதுக்கப்புறம் நாங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கோம், யாரோ ஒரு பொண்ணு தப்பு பண்ணாங்க அப்படின்றதுக்காக நீங்கள் ஒட்டுமொத்தமாக நீங்கள் யாருமே சமைக்கக்கூடாது, சாப்பிடக்கூடாது, அவளுக்கு சாப்பாடு கொடுக்காதீங்க, அவளை வந்து வேலை வாங்காதீங்க, அவள் வந்து உள்ளரவே வரக்கூடாது அப்படின்னு தான் சொல்கிறதெல்லாம் நியாயம் கிடையாது. அதாவது அவங்களுக்கு, அதாவது பார்வதிக்காக பேசலை, அவங்க வந்து லிட்ரலாக அவங்களுக்காக மட்டும் தான் பேசுகிறாங்க. அவள் பண்ண தப்புக்கு எங்களை ஏன் நீ தண்டிக்கிற, நாங்கள் எல்லாம் தானே பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அப்படி இருக்கும்போது எதுக்கு நீ லைட்டரை தொடர, லைட்டரை வந்து தொடக்கூடாது இல்லையா அப்படின்னு சொல்லி கெமி வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நீ வச்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கத்தி சொன்ன உடனே எப்ஜே வந்து பார்த்தீங்கன்னா வார்த்தைகளை விட்டுறாப்புல. ஏய் நீ செய்ய வேண்டிய அவசியமெல்லாம் இல்லை சீப்ப அப்படின்ற மாதிரிலாம் பேசின உடனே கெமிக்கு பயங்கர கோவம் வந்துடு. ஏய் நீ என்ன அப்படிலாம் பேசிகிட்டு இருக்க, அந்த மாதிரிலாம் பேசக்கூடாது, இது வந்து எங்களோட ஏரியா, நாங்கள் வந்து கஷ்டப்பட்டு காலையில் எந்திரிச்சு எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்துட்ருக்கோம், சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் நாங்கள் மீந்ததை சாப்பிட்டுட்ருக்கோம். அப்படி இருக்கும்போது எங்களை நீங்கள் வேல்யூ பண்ணலாம் கூட பரவாயில்ல, பிரச்சனை பண்ணாமல் இருக்கணும், நீங்கள் சாரி கேட்டுட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லி கெமி ஒரு பக்கம் வந்து சாரி கேட்க சொல்கிறாங்க. நம்ம பிரவீன்ராஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாரி கேட்க சொல்கிறாரு. அதுக்கப்புறம் கனியக்கா உள்ளர வராங்க. உள்ளர வந்து இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இல்லை இல்லை இது ஒரு வேற ஒரு பிரச்சனை பாருங்கள், அவங்கெல்லாம் வந்து பிரச்சனையை கிளப்பிவிட்டு அப்படியே போயிட்டாங்க, அது இங்கே வந்து வெறிக்குது அப்படின்ற மாதிரி இவங்க பேசிகிட்டு இருக்காங்க. உடனே இவங்க என்ன பிளான் பண்ணுறாங்க, கிச்சன் டீமு ஓகே நாங்கள் ஸ்ட்ரைக் பண்ணுறோம், நாங்கள் சாப்பாடே செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்லி இவங்க ஸ்ட்ரைக் பண்ணுறாங்க அப்படின்ற பேரில் வந்து ஸ்ட்ரைக் பண்ணிட்டாங்க. இதனால் செம காண்டாயிட்டாப்புல எப்ஜே, டேய் என்னடா நீங்கள் இப்படியே பண்ணிட்டு இருக்கீங்க, அந்த பொண்ணு என்ன பண்ணிட்டு இருக்கா அதை பற்றி கேட்க மாட்டேங்கிறீங்க, அதை விட்டுட்டு வந்து நீங்கள் சும்மா என் மேலே ஏறிட்டு இருக்கீங்க, சும்மா லைட்டரை எடுத்ததுக்கு அப்படின்னு சொல்லி அவன் என்ன பண்ணுறான், இதோட லைட்டரை வச்சுக்கூட அப்படின்னு சொல்லி அவன் பாட்டுக்கு உள்ளர போகிறான். அதுக்கப்புறம் காம்ப்ரமைஸ் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா பார்வதியும் ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் போயிட்டு க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது நல்லா கொளுத்தி போட்டு பரட்டை கொளுத்தி போட்டு ஜாலியாக இருக்கே அப்படிங்கிற மாதிரி அவங்களே சொல்கிறாங்க. கேப்டனே அங்கே பாருங்க கொளுத்தி போட்டு போய் குளிர் காஞ்சிட்டு இருக்காங்க, ஸோ நீங்கள் ஏன் அடிச்சுக்கிறீங்க, இதுக்கு ஏன் ஸ்ட்ரைக் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க நம்மளுடைய கனி அக்கா. பட் எனக்கு வந்து ஒரே ஒரு விஷயம் மட்டும் தெரியல. இப்போ லாஸ்ட் வீக்கில் வந்து ஒரே பர்சன் மட்டும்தான் தப்பு பண்ணாங்க. அது யார் அப்படின்னா அவங்க பேர் என்ன பார்வதி. பார்வதி தான் தப்பு பண்ணாங்க. அவங்க வந்து இந்த கிச்சன் ஏரியாவில் ஏறி உட்காந்து பேசிடக்கூடாது பண்ணிடக்கூடாது அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து என்ன பண்ணீங்க, ஸ்ட்ரைக் பண்ணீங்க. அப்போது இந்த கனி அக்கா வந்து நார்மலாக ஒரு கண்டஸ்டன்ட், அவங்க என்ன சொல்லியிருக்கணும் அப்படின்னா, இங்கே பாருங்கள், நம்ம வந்து பழி வாங்கணும் அப்படின்னு நினச்சோன்னா, சாரி சொல்ல வைக்கணும் அப்படின்னு நினச்சோன்னா பார்வதியை மட்டும் தான் நம்ம வந்து சாரி கேட்க சொல்ல வச்சிருக்கணும். அதை விட்டுட்டு ஒட்டுமொத்த ஹவுஸ்மேட்ஸும் நம்ம கண்டிக்கிறது ரொம்ப தப்பு, அதுவும் ஃபுட்டில் விளையாடுறது ரொம்ப ரொம்ப தப்பு அப்படின்னு வந்து கனியக்கா சொல்லியிருக்கணும். பட் லாஸ்ட் வீக்கில் பிளான் போட்டு கொடுத்தது யார்? கனியக்கா தான். ஓகேங்களா? பட் இன்றைக்கி அவங்களுக்காகவே அந்த பிரச்சனை வரும்பொழுது, அவங்க கேப்டனாக இருக்கும்போது அதே மாதிரி ஒரு பிரச்சனை வரும்போது இல்லை இல்லை ஸ்ட்ரைக்கெல்லாம் பண்ணாதீங்க, அது ஒரு ஆள் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம், அதனால் எல்லாருமே பாதிக்கப்படுவாங்க அப்படின்னு சொல்லி கனியக்கா பேசுகிறாங்க.
இந்த பக்கம் கெமி பேசுகிறாங்க. ஏங்க ஒரு ஆள் பிரச்சனை நீங்கள் போய் அங்கே கேளுங்க, எங்களுடைய வேலையை நீங்கள் கெடுக்காதீங்க, நாங்கள் வந்து சாப்பாடு செஞ்சு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி இவங்க வந்து இந்த மாதிரி பேசுகிறாங்க. டேய் என்னடா லாஸ்ட் வீக்கில் ஒரு மாதிரி பண்ணீங்க, இந்த வீக்கில் ஒரு மாதிரி பண்ணுறீங்க, அதே ஒரு பர்சன் தான், அந்த ஒரு பர்சன் மேலே எவ்வளோ வன்மம் எப்படினாலையும் மாற்றிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா எஃப்ஜே சாரி கேட்காம வந்து போயிடுறாரு. சாரி கேட்கல அப்படின்னு சொன்ன உடனே பிரவீன்ராஜ் வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்கிறாரு அப்படின்னா, கெமி டைம் ஆகுது கெமி, பதம் வந்து கெட்டு போயிடும் அப்படின்னு சொன்னோடனே அவருக்கு செம கோவம் வந்துடுது. ஏன்னா டேய் நான் மூச்சு முட்டை பேசிகிட்டு இருக்கேன், நீ வந்து பதம் கெட்டுறது திரும்பி சாப்பாடு செய்ய நான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னோடனே இவங்க ஓடி போயிட்டு அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ அது பக்கம் அதுக்கப்புறம் ரெண்டு பேரையும் கன்சோல் பண்ணி பேச வைக்கிறாரு சபரிநாதன். அதான் அவங்க எல்லாமே ஒரே குரூப் தானே, அன்பு கேங் 2.0. அவங்க வந்து அன்பாக தான் சொன்னாங்க, நீ அன்பாக பாரு, அது கோபத்தில் பேசின மாதிரி பாரு, நீ ஏன் வந்து அது மனசுக்குள்ளே எடுத்துக்கிற வச்சுக்கிற அப்படின்னா வந்து சொல்லி பேசி புரிய வச்சு அந்த பிரச்சனையை வந்து சார்ட் அவுட் வந்து பண்ணாங்க. ஸோ இவ்வளோ அமக்கலங்கள் வந்து பண்ணி விட்டாங்க காலையிலே பார்வதி. அண்ட் நைட்டுக்கு இன்னும் பெரிய அமக்கலமெல்லாம் வந்து இருக்க போகுது. ஸோ அதை நம்ம பொறுத்திருந்தால் பார்க்கணும். ஓகே கைஸ், இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தகவலை சந்திக்கிறேன். Until then bye from Uday. நன்றி, வணக்கம்.